உடனே பிராமணர்களை மக்களை போய் சேர்ந்துடாதீங்க, பிராமண மக்களை சொல்லல, அந்த சித்தாந்தத்தை சொல்றேன், அந்த அரசியல் பாலிடிக்ஸ், அந்த கருத்தியல் சித்தாந்தத்தை சொல்றேன் நான். அப்போ எளிய மக்கள் இன்னொரு எளிய மக்களை பார்த்து அவனும் மனிதன் தான், நானும் மனுஷன் தான் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்களே வெளியே. அவன் வேற இது இந்த அரசியல் கட்சி இந்த இயக்கங்கள் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லா ஊர்லயும் எல்லா சாதி மக்களும் ஒன்னாதான் சாப்பிட்டுட்டு இருந்தான், ஒன்னாதான் வேலை செஞ்சுட்டு இருந்தான். அங்க தீண்டாமை இருந்தது, மறுக்க முடியல, நடந்தது உண்மைதான். இரட்டை கொலை இருந்தது, ஆமா. கொட்டாங்குச்சியில் டீ கொடுத்தான், பால் கொடுத்தான், ஆமா. ஆனாலும் கூட அது ஒரு அது ஒரு ஒரு மரபாக கடைபிடிச்சாங்களே வழியே அது ஒரு ஆணவமா கடைபிடிக்கல கடந்த காலங்கள்ல. அது தவறுதான், அதை நம்ம வரவேற்கல. அப்ப கொட்டாங்குச்சியில டீ கொடுத்தது சரின்னு சொல்ல போறியா? இரட்டை கோலை முறைய சரின்னு சொல்ல போறியா? அப்போ கை கட்டி வேடிக்கை பார்த்தானே அதுல சரின்னு சொல்ல போறியா? அதை செய்ய வச்சான்ல, அவனுக்கு முழுமையான இந்த கட்டமைப்பை பத்தி தெரியுமானா தெரியாது. ஏன்னா படிப்பறிவு இல்லாம பாமரன் அவன் தான் இருந்தான். அவன்கிட்ட லட்சக்கணக்கான பணம் இருந்தாலும் கூட பாமரன்கிட்ட என்ன சிந்தனை இருந்ததோ அதுதான் அவங்ககிட்ட இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அத்தனை பேரும் பட்டாதாரர்களா இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில எல்லாமே டிகிரி முடிச்சிடுறாங்க, ஒரு பட்டயம் வாங்கிடுறாங்க. அப்போ கல்லூரி படிப்போ குறைஞ்சது பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க. அப்ப அந்த அந்த அறிவோட இந்த சாதிங்கிற ஆணத்தை தூக்கி பிடிக்கும் போது நமக்கு பயமா இருக்கு. யாருக்கு பயமா இருக்கு? இந்த பாதிக்கப்படுறானே அவனை பார்த்து மட்டுமா பயமா இருக்கு? பாதிப்பு ஏற்படுத்துறான் பாரு, அவனை பார்த்து பயமா இருக்கு. ஏன்னா அவனுக்கு முண்டாட்டி பிள்ளைகள் இருக்கு, அவனுக்கு குடும்பங்கள் இருக்கு, அவனுக்கு சொத்து சுகம் இருக்கு, ஏன்னா உறவினர்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த சாதி அப்படிங்கிறது மனிதனுக்கு தேவையில்லாத மசர். அந்த மசரை பிடுங்கி எறியணும்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த சாதிங்கிற அந்த உருவத்தை கொன்றுங்க. அது செத்து போச்சுன்னா மசுறு வளர்றது நின்று போகும். தயவு கூர்ந்து இனி வரும் காலங்கள்ல அரசு நிர்வாகங்களை நம்பாம மக்களாகிய நம்ம தான் எளிய மக்கள் கிட்ட போய் இந்த சாதி அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த சாதிய தாக்குதல்கள் அப்படின்றது என் பிள்ளைய காதலிச்சா உங்க நான் என்ன நான் வெட்டுவேன் நீ வெட்டுவேன்றது யாரும் சிந்திக்கிறது கிடையாது. அந்த சிந்தனையை தூண்டி விடக்கூடிய அரசியல் இயக்கங்கள் அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு பொறுப்பேற்று அவன் வந்து வழக்கு ஆட மாட்டான், அதை பொறுப்பேற்று நம்ம கிட்ட வந்து நிக்க மாட்டான். நம்மளை நம்ம கை காட்டி விட்டுட்டு அல்லது நம்ம தூண்டி விட்டுட்டு நம்மளை கொலை செய்ய வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். மாட்டிட்டு அல்லோல படுறது எளிய மக்கள் தான். பல வழக்குகளை நம்ம பார்க்கிறோம், பல மக்களை பார்க்கிறோம். நீதிமன்றத்துல பல இளைஞர்கள் கதறி அழுறதை நம்ம பார்த்தோம். கதறி கதறி அழுந்திருக்கான். ஐயோ போச்சே, இவனுக்கு பேச்சை கேட்டு நான் கொலை பண்ணிட்டேனே, ஐயோ போச்சே, இவனுக்கு பேச்சை கேட்டு நான் குடிசை எழுத்தனே.
ஒருத்தனும் வர மாட்டான். அப்போ எளிய மக்கள் தயவு கூர்ந்து இனி வரும் காலங்கள்ல அது எந்த சாதியா இருந்தாலும், உடனே இந்த சாதியை தான் சொன்னேன் அந்த சாதியை தான் சொன்னல, எல்லா சாதி மயிரும் நம்மளுக்கு ஒண்ணுதான் இல்லையா? என்னதான் நம்ம 1000 ரூபாய் செருப்பு வாங்கி கொடுத்தாலும் வெளியே விட்டு தான் ஆகணும். இப்போ இந்த சாதிங்கிற அந்த மசுரை தயவு செஞ்சு சரைக்க வேண்டாம், திரும்ப வந்துடும். அந்த மசுறு வளருது இல்லை அந்த சாதி மனுஷன், அவனை கொன்றுங்க. மனசுக்குள்ளதான் இருக்காது, அதை கொன்றுங்க. அந்த கொன்னுட்டீங்கன்னா அந்த சாதி அந்த உணர்வு இதெல்லாம் வராது. எல்லாரும் இங்க சரிசமமா, சமத்துவமா, சகோதரத்துவமா, சமூக நீதியோட வாழணும்னா நம்ம சாதியற்ற மனிதர்களா வாழ வேண்டிய தேவை இருக்கு. இனி வரும் காலங்கள்ல தொடர்ச்சியா நம்ம பேசலாம். இனி ரொம்ப நாளா நம்ம வீடியோ போடல, அதுக்காக நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதுக்கான காரணங்களையும் நம்ம சொல்லியாச்சு. தயவு கூர்ந்து உங்ககிட்ட சாதி உணர்வு இருந்ததுன்னா அதை தகர்த்து எரிஞ்சிருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. உடனே சாதி வச்சுதான் இடஒதுக்கீடு வாங்குறீங்களா அது இதுன்னு சொல்லிட்டு அந்த முட்டாள்தனமான கேள்விகளும் கேட்க வேண்டாம். இடஒதுக்கீடு பத்தி தேவைன்னா நிறைய இடத்துல பதிவுகள் இருக்கு. கூகுள் என்ன சொல்றது, குரோம்ல திட்டங்க, கூகுள்ல தேடி பாருங்க, விக்கிபீடியால தேடி பாருங்க, இடஒதுக்கீடு ஏன் தரப்படுது அப்படின்னு. உடனே சாதி சாதின்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்னியோட விஷயம் சாதிய மோதல்கள் இல்லாம இருக்கணும், சாதிய தாக்குதல்கள் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த இளவரசன் கொலை செய்யப்பட்ட இந்த நாள்ல உங்ககிட்ட தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக நேரலையாகவும் காணொலியாகவும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக யுத்தம் செய்வோம். நன்றி.
லெட்டர் சொல்லிட்டே இருந்தாங்க, என்னத்த எழுதுறாங்க அங்க பாரு, என்ன எழுதுறான்னு ஃபர்ஸ்ட் போட்டு ஒரு ரெண்டு அடி. என்னத்த எழுதி கொடுக்குறேன் அங்க பாரு, என்ன தப்பு பண்ணிருக்கேன்னு பாரு. அழிச்சுட்டு எழுதுறவங்க பார்த்தானே எழுதுற. எனக்கு டைம் ஆயிடுச்சுடா கிளாஸுக்கு, அதனால தான் கதவு திறந்தேன்.